சித்தர் சொல்லும் உடல் ஆரோக்கியம். சித்தர் சொன்னாங்க, உடம்பு என்பது மண் இல்ல, அது ஒரு கோவில். இந்த கோவிலை காப்பாத்தணும் என்றால் முதல்ல வயிற்றை காப்பாத்தணும். அளவுக்கு மேல் சாப்பிட்டால் அமிர்தமும் விஷமாம். பசிக்காமல் சாப்பிடாதே. சாப்பிட்டதும் உடனே படுக்காதே. உடம்பு வேலை செய்யட்டும். சித்தர் சொல்லுறது ரொம்ப சாதாரணம். காலை சூரிய ஒளி ஒரு மருந்து. தண்ணீர் முதல் மருந்து. சிரிப்பு இலவச மருந்து. கோபம் வந்தா உடம்பு முதல்ல பாதிக்கப்படும். பயம் இருந்தா உள்ளுறுப்பு பலவீனப்படும். மனம் அமைதியா இருந்தா உடம்பு தானாக சரியாகும். சித்தர் ஒரு வரியில் சொன்னாங்க, உணவே மருந்து, மருந்தே உணவு. அதிகம் வேண்டாம், அளவு போதும். அவசரம் வேண்டாம், அமைதி போதும். உடம்பை காப்பாத்துறது வெளி டாக்டர் வேலை மட்டும் இல்ல, அது நம்ம பொறுப்பு. தைராய்டு பற்றி சித்தர் சொல்வது. சித்தர் சொன்னாங்க, கழுத்து என்பது வார்த்தையின் வாசல். உள்ளுக்குள்ளே அடக்கி வைத்த உணர்ச்சிகள் இங்கதான் சிக்கிக்கொள்ளும். அளவில்லா கவலை, பயம், தன்னம்பிக்கை குறைவு, இவை எல்லாம் மெதுவா உடம்பை பாதிக்கும். தைராய்டு என்பது ஒரு சிறிய சுரப்பிதான். ஆனா அது உடம்பின் வேகத்தை கட்டுப்படுத்தும். சித்தர் சொல்வது எளிது. அவசரமா வாழாதே. பசிக்கு சாப்பிடு, அளவுக்கு தூங்கு. காலை ஒளியில் நில். மனம் அடக்காதே. பேச வேண்டியது அமைதியா பேசு. மனம் சமநிலையில் இருந்தா உடம்பும் சமநிலையில் வரும். வயிறு பிரச்சனை பற்றி சித்தர் சொல்வது. சித்தர் சொன்னாங்க, வயிறு சரியா இல்லனா வாழ்க்கை சரியா இருக்காது. அளவுக்கு மேல் சாப்பிடுறது உடம்புக்கு சுமை. கோபத்துல சாப்பிடாதே. அவசரமா விழுங்காதே. இரவில் அதிகம் சாப்பிடாதே. வயிறு தீ போல. அதுக்கு சரியான அளவு எரிபொருள் கொடுத்தா அது ஒளி தரும். அளவுக்கு மீறினா அது எரிச்சல் தரும். தண்ணீர் சரியா குடி. நேரம் பார்த்து சாப்பிடு. மனம் அமைதியாவை. சித்தர் சொல்வது, வயிறு சுத்தம் என்றால் உடம்பு சுத்தம். மன அழுத்தம் பற்றி சித்தர் சொல்வது. சித்தர் சொன்னாங்க, மனம்தான் உடம்பின் ராஜா. நாளெல்லாம் பயம் நினைச்சா உடம்பு சோர்வாகும். நாளெல்லாம் ஒப்பிடிக்கிட்டே இருந்தா மனம் நசையும். மூச்சு வேகமா இருந்தா மனம் கலங்கும். மூச்சு மெதுவா இருந்தா மனம் அமைதியாகும். அதனால்தான் சித்தர் மூச்சை கற்றுக் கொடுத்தாங்க. ஒவ்வொரு நாளும் சில நிமிடம் அமைதியா உட்காரு. மூச்சை கவனிச்சு பார். நினைவு குறையும். அழுத்தம் குறையும். உடம்பு இலகுவாகும். சித்தர் சொல்வது, மனம் குணமாயிருந்தா உடம்பு தானே குணமாகும். ஓம் நமசிவாய.